Taste Daily. Taste the Daily.
தனது வீட்டில் செய்தியாளர்களை சந்தித்த தெலுங்கு தேசம் கட்சித் தலைவர் chandrababu naidu மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் வகையில் செயல்பட்டு மாநிலத்தை வளர்ச்சி பாதைக்கு அழைத்துச் செல்ல உள்ளதாகவும் என்டிஏ கூட்டணியில் தொடர்வதாகவும் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் ஏழு நாட்களுக்கு ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதனிடையே அடுத்த ஐந்து தினங்களுக்கு தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வெப்பநிலை இயல்பை விட சற்று அதிகமாகவும் உயரக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்து ஆறு முதல் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸை ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஆறு முதல் இருபத்தேழு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் ஒன்பதாம் தேதி வரை கேரள, கர்நாடக கடலோர பகுதிகள் மற்றும் லட்சத்தீவு பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் இப்பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரம் கொட்டி தீர்த்த கனமழையால் சாலைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. நீர்பிடிப்பு பகுதிகளான அப்பர் பவானி, அவலாஞ்சி, எமரால்டு, பைக்காரா உள்ளிட்ட இடங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கொட்டி தீர்த்த கனமழையால் உதகை ரயில் நிலைய பாலம் மற்றும் சாலைகளில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர்.
சென்னை அமைந்தகரையில் உள்ள கூவத்தில் தேங்கி கிடக்கும் பிளாஸ்டிக் கழிவுகளால் சுகாதார சீர்கேடுகள் ஏற்படுவதாக பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். சென்னை அமைந்தகரை ஆசாத் நகர் இரண்டாவது தெரு எதிரே ஓடும் கூவம் ஆறு பிளாஸ்டிக் கழிவுகள் மற்றும் காலி மதுபாட்டில்களால் நிறைந்து காணப்படுகிறது. இதனால் கழிவுநீர் செல்ல வழியில்லாததால் சிறிய மழைக்கே இந்த பகுதியில் உள்ள குடியிருப்புகளுக்குள் மழைநீர் புகுந்து விடுவதாக பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு நோய் பாதிப்புக்கு உள்ளாவதாக மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே விடியா திமுக அரசு கூவத்தில் தேங்கியிருக்கும் குப்பைகளை விரைந்து அகற்ற வேண்டும் என மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். சென்னை மாநகராட்சி தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் பணியிட மாறுதல் கலந்தாய்வில் குளறுபடி உள்ளதாக ஆசிரியர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தியாகராய நகரில் உள்ள தியாகராயர் அரங்கத்தில் சென்னை மாநகராட்சி தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களின் பணியிட மாறுதல் கலந்தாய்வு நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தாங்கள் கேட்ட இடங்களுக்கு பணியிட மாறுதல்கள் வழங்கவில்லை என கூறி கலந்தாய்வில் பங்கேற்காமல் ஆசிரியர்கள் புறக்கணித்தனர். இந்நிலையில் கலந்தாய்வில் பங்கேற்ற திருவல்லிக்கேணி மாநகராட்சி பள்ளியில் பணிபுரியும் ராஜலட்சுமி என்ற ஆசிரியை திடீரென மயக்கமடைந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
பழைய ஜிஓ வந்து ஒன் is to forty, இப்போ ஜிஓ வந்து ஒன் is to thirty. அதில் வந்து போட்டிருக்காங்க நாற்பத்தைந்து, ஒரு வகுப்பில் நாற்பத்தைந்து மாணவர்களுக்கு மேலே போனால் அவங்களுக்கு வந்து இரண்டு வகுப்புகளாக பிரிக்கலான்னு போட்டிருக்காங்க. ஆனால் அதை வந்து எங்கள் கல்வி அதிகாரிகள் ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. நாங்கள் எவ்வளோ எடுத்து சொல்லிட்டோம், சங்கம் எல்லா சங்கங்களும் ஒருங்கிணைந்து எல்லாம் சொல்லி பார்த்துட்டோம், அவங்க ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. நாங்கள் டீச்சர்ஸ் எல்லோரும் வெளில நின்று இங்கே போராடுறதுக்கு தயாராகிட்டோம். உங்களை வித்து போஸ்டோடு தூக்கிடுவேன்னு சொல்லிட்டாங்க. மிரட்டி எல்லாம் உள்ளுக்குள்ளே கொண்டு உட்கார வச்சு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. நீங்களே பாருங்கள், இங்கே லிஸ்ட்டு ஒட்டியிருக்காங்க. எந்தெந்த இடம், எந்த பிளேஸ், எந்த ஏஇஓ எதுவுமே காட்டலை. ஒரு ஸ்கூலை வந்து C P S ten zones road, V V road அப்படின்னு போட்டால் விவி ரோடு ஏழாவது ஜோனில் இருக்குது. எந்த பிளேஸில் எந்த ஏஇஓன்னு கேட்டால் தானே ஏஇஓ கேட்டு சொல்லலாம். எதுவுமே அவங்க சொல்ல கிடையாது. அவங்களா ஒரு இஷ்டத்துக்கு ஒரு இதை நடத்துகிறாங்க, ஒன்று பண்ணுறாங்க. இப்போ அதனால எல்லா டீச்சரும் சஃபர் ஆகுறோம்.
நேற்று ஒரு ஃபைனல் லிஸ்ட் கொடுத்தாங்க, ஃபர்ஸ்ட் லிஸ்ட்டு கொடுத்தாங்க, செகண்ட் லிஸ்ட் ஃபைனல் லிஸ்ட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த செகண்ட் லிஸ்ட்டில் சிலர் பேரை எடுத்துட்டு சிலரோட பேர் சேர்த்துருக்காங்க. அந்த சேர்த்தவங்களுக்கு சேலஞ்ச் பண்ணுறதுக்கு அவங்க சீனியர் கிளைம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கூட கொடுக்கல. ரொம்ப அவசர அவசரமாக நடத்திட்டு இருக்காங்க.
என்டிஏ கூட்டணியில் தொடர்வதாக தெலுங்கு தேசம் கட்சித் தலைவர் chandrababu naidu தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநிலம் அமராவதி அருகே உண்டப்பள்ளியில் உள்ள தனது வீட்டில் செய்தியாளர்களை சந்தித்த தெலுங்கு தேசம் கட்சித் தலைவர் chandrababu naidu மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் வகையில் செயல்பட்டு மாநிலத்தை வளர்ச்சி பாதைக்கு அழைத்துச் செல்ல உள்ளதாகவும் என்டிஏ கூட்டணியில் தொடர்வதாகவும் தெரிவித்துள்ளார். இந்திய அரசியலையே தீர்மானிக்கும் இருபெரும் சக்திகளாக இன்று சந்திரபாபுவும் நிதிஷும் உருவாகியுள்ளனர். அரசியல் வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று கருதப்பட்ட எழுபத்து நான்கு வயது chandrababu naidu மற்றும் எழுபத்து மூன்று வயது நிதிஷ்குமார் இருவருக்கும் காலம் மிகப்பெரிய வாய்ப்பை வழங்கியுள்ளது. இவர்கள் இருவரும் இணைந்து யாரை கை காட்டுகின்றனரோ அவர்தான் பிரதமராக முடியும் என்ற சூழல் இன்று ஏற்பட்டுள்ளது. chandrababu naidu சுமார் எட்டு மாதங்களுக்கு முன்பு டெல்லி சென்று பிரதமரை சந்திக்க நேரம் கேட்டும் நாள் தேதி தர முடியாது என கூறி அவமானப்படுத்தி திருப்பி அனுப்பப்பட்டார். மரியாதை கொடுக்காததன் விளைவாக இதே chandrababu naidu மிகப்பெரிய ஏமாற்றத்தோடும் கனத்த இதயத்தோடும் திரும்பி வந்தார். எந்த சந்திரபாபுவை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி விரட்டி அடித்தார்களோ அதே சந்திரபாபுவுக்காக அவரின் ஆதரவு வேண்டும், அவரின் ஆதரவு இருந்தால்தான் ஆட்சி அமைக்க முடியும், எனவே அவரை சந்திக்க நாள் தேதி இடம் கேட்டு ஆதரவு கடிதத்திற்காக பிரதமர் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. காலம்தான் எத்தனை விசித்திரமானது. ஆதலால் நமக்கு எல்லாமே முடிந்துவிட்டது என்று எந்த சூழ்நிலையிலும் எந்த வயதிலும் யாருமே நம்பிக்கை இழக்க தேவையில்லை. அதிமுக என்ற மாபெரும் மக்கள் இயக்கம் உறுதியோடு பீனிக்ஸ் பறவையைப் போல மீண்டெழும், மீண்டும் சரித்திரம் படைக்கும் என்பதில் துளியளவும் ஐயம் வேண்டாம்.
சென்னையை அடுத்த தாம்பரம் ரயில் நிலையத்தில் நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கில் பாஜக மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகம் சிபிசிஐடி அலுவலகத்தில் ஆஜரானார். தாம்பரம் ரயில் நிலையத்தில் நெல்லை பாஜக நாடாளுமன்ற வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான நான்கு கோடி ரூபாயை போலீசார் பறிமுதல் செய்தனர். இந்த வழக்கு தொடர்பாக பாஜக மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகம், தமிழ்நாடு பாஜக தொழிற்பிரிவு தலைவர் கோவர்தன், நயினார் நாகேந்திரனின் உதவியாளர் மணிகண்டன் ஆகிய மூன்று பேரும் சென்னை எழும்பூர் சிபிசிஐடி அலுவலகத்தில் ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டது. இந்நிலையில் தமிழக பாஜக அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகம் எழும்பூரில் உள்ள சிபிசிஐடி அலுவலகத்தில் விசாரணைக்காக ஆஜரானார். முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கைது தொடர்பான புகாரை முடித்து வைத்ததற்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் மீண்டும் மீண்டும் தமிழக அரசு அவகாசம் கோரி வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உள்ளாட்சி தேர்தலின் போது திமுக பிரமுகரை தாக்கியதாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கைது செய்யப்பட்டார். அப்போது மனித உரிமைகள் மீறப்பட்டதாக மாநில மனித உரிமைகள் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இதனை விசாரித்த ஆணையம் இருவரின் புகாரையும் முடித்து வைத்து கடந்த ஆண்டு ஜூலை மாதம் உத்தரவிட்டது. இதனை எதிர்த்து முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு நீதிபதிகள் எஸ் எஸ் சுந்தர், என் செந்தில்குமார் அமர்வில் கடந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி விசாரணைக்கு வந்தபோது ஆணையம் தரப்பில் வழக்கு விசாரணையை தள்ளி வைக்க வேண்டுமென கேட்டுக் கொள்ளப்பட்டது. இதற்கு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தரப்பு மூத்த வழக்கறிஞர் வி ராகவாச்சாரி கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். இந்த நிலையில் இந்த வழக்கு மீண்டும் நீதிபதிகள் S S Sundar, N Senthilkumar அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது மீண்டும் வழக்கை தள்ளி வைக்க வேண்டும் என ஆணையம் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதையடுத்து வழக்கின் விசாரணையை ஜூன் பத்தொன்பதாம் தேதிக்கு தள்ளி வைத்து நீதிபதிகள் உத்தரவிட்டனர். விடியா திமுக ஆட்சியில் அறிவிக்கப்படாத மின்வெட்டு அடிக்கடி ஏற்படுவதால் பல மாவட்டங்களில் மக்கள் பெரும் அவதியை சந்தித்து வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் படப்பையை அடுத்துள்ள வஞ்சுவாஞ்சேரி பகுதியில் கடந்த ஓராண்டாக மிக குறைந்த அழுத்த மின்சாரம் மற்றும் உயர் அழுத்த மின்சாரம் என மாறி மாறி வருவதால் வீட்டில் உள்ள எலக்ட்ரானிக் பொருட்கள் அதிகமாக பழுதடைவதாக புகார் எழுந்துள்ளது. Mixie, fridge, A C, fan, heater உள்ளிட்ட பல மின்சாதன பொருட்கள் பழுதடைவதாக அப்பகுதி மக்கள் கரசங்கால் பகுதியில் உள்ள மின்வாரிய அலுவலகத்தில் தொடர்ந்து புகார் கொடுத்து வருகின்றனர். விடியா திமுக ஆட்சியில் மின் கட்டணம் அதிகமாக நிர்ணயித்து வசூலித்து வருகின்றனர். ஆனால் மின்சார பிரச்சனை ஏதாவது இருந்தால் அதை கண்டுகொள்ளாமல் அதிகாரிகள் மெத்தனமாக நடந்து கொள்கின்றனர் என பொதுமக்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர்.
சுத்தமாக இங்கே லோ வோல்டேஜ், பசங்களை வச்சுன்னு இருக்கவே முடியல. வீட்டில் வந்து ஃபேனு, டிவி, லைட்டு எல்லாமே வந்து பவர் போயிட்டு வரதுனால பட்டு பட்டுன்னு போயிடுது. இத்தனை வாட்டி எல்லார் வீட்லேயும் வந்து பொருள் நிறைய போயிடுச்சு. எல்லாமே இப்போ மாற்றிருக்கோம் நாங்கள் மறுபடியும். அந்த லோ வோல்டேஜ் வந்துட்டு போகும்போது ஃபேன் போயிடுச்சு எங்கள் வீட்டில், பக்கத்து வீட்டில் வாஷிங் மிஷின் போயிடுச்சு, பக்கத்து வீட்டில் ஏசி போயிடுச்சு. எதுவுமே எடுக்க மாட்டேங்குது பொருளுங்க. ப சின்ன சின்ன குழந்தைங்க வச்சு நைட்டில் தூங்கவே முடியல எங்களால். நான் மாடிக்கும் கீழே மெயின் ரோட்டுக்கும் இப்படி தான் நாங்கள் அலைஞ்சிட்டு இருக்கும்போது தான் சுத்தமாக தூங்கவே முடியல. பசங்களை வச்சுட்டு ரொம்ப இங்கே கரண்ட் தொல்லையாக இருக்குது, லோ வோல்டேஜாக இருக்குது.